VISHNUPURAM part 2 video. இதில் VISHNUPURAM அக்ரஹாரத்தை ரொம்ப விஸ்தாரமாக பார்ப்போம். AGRAHAARAM டூர் முடிஞ்சதுக்கப்புறம் மிக மிக பழமையான பாரம்பரியமான ஒரு கிராமத்து வீடையும் பார்ப்போம். ஒரு வாக்கிங் டூர் VISHNUPURAM AGRAHARAM. யாராமெல்லாம் தெரியாது எனக்கு, பட் VISHNUPURAM அக்ரஹாரங்களை எடுத்துன்னு வரேன்.
எல்லாம் VISHNUPURAM.
நல்ல நீளமான தெரு. ஐஐடி டைரக்டர் காமக்கோடி இந்த ஊரில் தான் பிறந்தார். அவ அப்பா பேர் வீழிநாதன். மிஸ்டர் வீழிநாதன் மகாபெரிவாளுக்கு வலது கையாக இருந்தவர். நடு AGRAHAARAM ஒரு பெரிய நந்தவனமாகவே இருக்குது இந்த வீடு. எவ்வளோ பிளான்ஸு, என்ன சங்கதி. குட்டில் ரெண்டு பேருக்கும் சண்டை, சைக்கிள் உதைக்கப்பட்டது. எப்படி லுக்கு விடுறான் பாருங்க.
எத்தனை தூண், ஓட்டு வீடு, அந்த காலத்து வீடு.
இந்த பக்கம் ஒரு சாய்பாபா கோயில் இருக்கும். Carnatic musician mister PS Narayanasamy குழந்தையாக இருக்கிறது இந்த ஊரில் தான் வளர்ந்தார். அவரோட அப்பா ரொம்ப ஃபேமஸ்ஸு, டாக்டர் மணின்னு பேர். அந்த காலத்தில் மிகப்பெரிய டாக்டர்.
இதெல்லாம் மாடி வீடு மாதிரி இருக்கு.
கிராமத்து வீடுகளில் ஃப்ரண்டேஜில் நிறைய காமன் ஃபீச்சர்ஸ். திண்ணைகள் உண்டு, ஒட்டு திண்ணைகள் உண்டு, சின்ன சின்ன தூண்கள் உண்டு, மாடாப்பறைகள் உண்டு. வாசலில் சுழிச்சு பெருக்கி கோலம் போடுவாள். வாசல் நிலப்படியை தாண்டி போனால் உள்ள ஒரு சின்ன ரூம், ரேழின்னு பேர். அதுதான் பேஷண்ட்ஸுக்கு இன்டென்சிவ் கேர் யூனிட். இதெல்லாம் common characteristics in any village house.
இந்த பக்கம் திரும்பினேன்னா சிரடி சாய்பாபா கோவில்.
கார் மேலே பசங்க உட்காந்துருக்காங்க. அப்பா திட்ட போகிறார். கலர்ஃபுல் ஹவுஸ் பாருங்கள்.
இதுதான் எண்டு.
இது அக்ரஹாரத்து எண்டு. அந்த பக்கம் அரசலாரா?
ஆமாம், அரசலாறு. அந்த பக்கம் கோவில், சிரடி சாய்பாபா கோவில்.
இந்த கார்னரில் சிரடி சாய்பாபா ஆலயம் செல்லும் வழி அங்காளம்மைன்னு போட்டிருக்கு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் ஊராட்சி ஒன்றியம் VISHNUPURAM ஊராட்சி.
இந்த பக்கம் ஒரு தெருவு இருக்கு.
இப்போ இதே AGRAHAARAM இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ஆப்போசிட் சைடு எடுத்துன்னு வர போகிறேன்.
எவ்வளோ மாடர்னாக கட்டின்னு இருக்கா, சூப்பராக கட்டின்னு இருக்கா.
ஹியூஜ் பேங்களா மாதிரி இருக்குது பாருங்கள்.
இந்த பங்களால இந்த கேட்டை பாருங்க, கேட்டு வந்து சூப்பராக இருக்கு.
ஆற்று மண், தொந்தி மணல்.
எல்லா இடத்துலையும் மாடாப்புறம் ஒன்று இருக்கும், விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கு.
VISHNUPURAM நடுத்தரு நடுப்பகலில் போயின்னு இருக்கோம். மத்தியானம் 12:30, நல்ல சூடு. ரொம்ப மாடர்ன் ஸ்ட்ரக்சர் பாருங்க, ரொம்ப இம்ப்ரெசிவ்.
சூப்பர் ஹவுஸ்.
இதுவும் நல்லா இருக்குது, மாடிஃபைட். ஆனால் ஓடு அப்படியே ரிட்டைன் பண்ணிட்டுருக்கேன்.
அழகாக ஒரு மாடப்பறை, விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கு சித்திரங்கள் பாரு,
சுவாமிநாதன் மாமாவும்.
டைல்ஸ் எல்லாம் ஒட்டி
ஆ, ரொம்ப மாடர்ன் ஸ்ட்ரக்சர். சதாசிவ நகர் ஹவுஸ் மாதிரி இருக்கு பாருங்கள், பெங்களூர் மாதிரி. இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து வந்தேன்னா இது ஒரு சூப்பர் டவுன்ஷிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹை எண்ட் டவுன்ஷிப்பாக இருக்கும்.
குட்டி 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 தூணு. இந்த திண்ணைக்கு அந்த திண்ணைக்கும் தாவிடலாம். நாங்கெல்லாம் அப்படியே தாவிடுவோம்.
சின்ன குழந்தையாகிறதே தான் விளையாட்டு. தாவ முடியாமல் முழங்கால உடச்சின்ற விவரங்களும் உண்டு. ஸ்ரீ கிருஷ்ண கிருபா, கல்யாணி பாரதி.
பழைய இரும்பு வாங்குறது, தகரம் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, நோட்டு புக்கு வாங்குறது, பல்லாரி வெங்காயம், 4 தக்காளி, உள்ளாரது, முட்டைகோசு, பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பொட்டலங்காய், புடலங்காய், பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி.
மொபைல் வெஜிடபிள் வேன் வருது. உள்ளடங்கி வீடு.
என்னோட ஃப்ரெண்டு விசாலம் மகாலிங்கம் வீடு. நான் அங்கே தான் சாப்பிட்டோம். சூப்பர் சமையல்.
மாலிங்க மாமா இருக்கா இருக்கு.
யார் தெரியுமா?
ஆ,
ஏசு கல்யாணம்னு கேள்விப்பட்டிருக்கியா?
எண்ட் ஆஃப் AGRAHARAM பெருமாள் கோவில்.
எல் ஷேப் AGRAHARAM. இதை தாண்டி கூட இருக்கான். ஸ்ரீகோட்டி நாராயண பிரவச்சன மண்டபம், நாகராஜ சுந்தர குஜாம்பாள் நாராயண சுவாமி ஐயர் அன்னதானம். அன்னதானம் நடந்துட்டுருக்கோம் இங்கே. இது மட்டும் AGRAHARAM. இதுதான் VISHNUPURAM AGRAHARAM. இது மிஸ்டர் மகாலிங்கத்தோட வீடு. மிஸ்டர் மகாலிங்கம் ஒரு இன்ஜினியர், டாரிஃப் அட்வைசரி கமிட்டியெல்லாம் சென்னையிலலாம் இருந்திருக்கார். மாமி பேர் விசாலம், தூள்கப்புக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த வீடு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் பாரம்பரியமான வீடு. சுமார் 60லேருந்து 75 வருஷத்துக்கு முன்னாடி AGRAHARAத்தில் வீடுகள் எப்படி இருந்தது, நம்ம முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ண டூல்ஸு, கேட்ஜெட்ஸு, ஸ்டோரேஜ் சிஸ்டம்ஸ், எரிபொருள்கள், ஃபியூவல், எருக்குழி, பயோ ஃபெர்டிலைசர்ஸ், கொல்லை, தோட்டம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். வாங்க ஒரு டைம் மிஷினில் எல்லாருமா உட்காந்து ஒரு 75 வருஷம் பின்னோக்கி பயணிக்கலாம். வாங்க. இதுக்கு பேர் குதிரை.
குதிரை ஸ்டோரேஜ் ஆஃப் இது கிரெயின், நெல் நெல்.
ஸ்டோரேஜ் ஆஃப் நெல் டிப்பிக்கலி. கீழே ஒரு அவுட்லெட் இருக்கும். இதை திறந்து நெல் அப்படியே கொட்டும். ஸோ நம்ம டாப் அப் பண்ணிகிட்டே இருந்தால் இங்கே டிஸ்சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சில பேர் 10,000ன்னு சொல்லுவாள், பட்டு நம்மளெல்லாம் டிப்பிக்கலாக அது குதிருன்னு தான் சொல்லுவோம்.
சேம் கரெக்ட்.
மகாலிங்க மாமா. ஆ
கோட்டை அடுப்புன்னு சொல்லுவோம் அதை.
ஆமாம்,
அதை பூசி வச்சிருக்கோம். At any time you want அந்த இதை எடுத்து வச்சுக்கோங்களேன், அந்த கோட்டை அடுப்பு we can use it.
Major ஃபங்க்ஷன்ஸ்னால் இங்கே தான் கல்யாணமே பண்ணிவிடுவா கோட்டை அடுப்பு வச்சுட்டு.
இதே தான் எல்லாம் நிறையா பண்ணியிருக்கு.
இது வெந்நீர் அடுப்பு.
ஆமாம், மேலே சிம்னி.
அடியில் விறகு, பன்னாடை, கொட்டாங்கச்சி எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறது.
ஆமாம்,
மேலே பாருங்க சிம்னி. இவ இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணிட்டா. Mister Mahalingam is a mechanical engineer, அதனால் இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டார். இதுதான் வெந்நீர் தவளை. திறந்து எல்லாம் தவளை is embedded into this buried boiler.
கீழே
இதில் நாம் ஒருத்தர் குளிச்சுட்டு போனோன்னாக்கா அந்த ஈக்குவலண்ட் வாட்டரை இதில் ரொப்பி வச்சிடணும்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்கும். இல்லாட்டா பாட்டி திட்டுவா, இல்லாட்டா அடுத்த வாளுக்கு வெந்நீர் இல்லாமல் போயிடும். ஸோ இது எரிஞ்சுட்டே இருக்கும், ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டே இருப்போம்.
கீழே அடுப்பு
இதுதான் அந்த காலத்து பாய்லர் கீசர். இது ஒரு கொல்லை, VISHNUPURAM Mahalingam மாவட்ட கொல்லை. Those of you uninitiated, இதுக்கு பேர் உருமட்டைன்னு பேர். தேங்காயை நல்லா காய வச்சுட்டு தேங்காயை உரிச்சேல்னா இந்த மாதிரி உருமட்டை ஆகிடும். மோஸ்ட் ஆஃப் you அது உள்ளே இருக்கிற தேங்காயை தான் சாப்பிட்டு பழக்கம். This is what is the outer shell. இதில் நார் இருக்குது. இதை வச்சுன்னு தான் இப்போ காயர் ஃபோம்லாம் தயாரிக்கிறா. நீங்கள் படுத்துக்கிறது மோஸ்ட் ப்ராபப்ளி காயர் ஃபோம். இதுதான் காயர், தென்னங்கயிறு, கோகோனட் ஷெல் அவுட்டர் பார்ட். இதுக்கு பேர் கொட்டாங்கச்சி. சூப்பராக எரியும். லாட் ஆஃப் லேட்டன் ஹீட் இதில். அதனால் ஒரு கொட்டாங்கச்சியை போட்டெல்லாம் நிதானமாக ஒரு 10 நிமிஷம் எரியும். ஓடுகள் அந்த கார்னரில்.
கிணறு ஏரியா. இதுக்கு பேர் விறகு. இந்த மாதிரி உடச்சி உடச்சி வச்சுருக்கிறது. That is திக்கர் ட்ரங்க்ஸை உடச்சி வச்சுருப்பா. ரொம்ப தின்னாக இருக்கிற ஸ்டெம்முக்கெல்லாம் சுள்ளின்னு பேர். இதுதான் ஓலை, தென்னை ஓலை, லீஃபு, கோகோனட் லீஃப். இது அதே ஓலை ட்ரைடு. இதுவும் சூப்பராக எரியும். காஞ்ச ஓலைன்னு பேர் இதுக்கு. வெந்நீர் போடுறதுக்கெல்லாம் மெயின் ஃபியூவல் தான். இவாத்திலாம் நிறைய கோகோனட் ட்ரீஸ் இருக்கிறதுனால இதெல்லாம் available in abundance. Septic tank, so natural air ஃப்ளோக்காக ஒரு சிம்னி இருக்குது. வெத்தலை கொடிக்கால், அந்த மரத்தை சுற்றி இருக்கிற லீஃப் பேர் வெத்தலை, வெத்தலை கொடிக்கால்பா.
அதே தான்
ஏன்னா கொடி ரூபத்தில் தான் அது போகும். It's creeper. நிறைய வெத்தலை தெரியுது பாருங்க. கொல்லைக்கு பின்னாடி போயின்னு இருக்கோம். அப்பா பெரிய கொல்லை, நிறைய ட்ரீஸ் இருக்குது பாருங்க. எண்டு கேட் அவ்வளோ தூரத்தில் தெரியுது. Easily about 30 to 50 meters இங்கேருந்து. இது பம்பளி மாஸ் ட்ரீ.
அம்மல் மாஸ்டி
பெரிய ஆரஞ்சு, டிப்பிக்கல் ஆரஞ்சஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். Maybe about 6 inches dia minimum, huge ones.
இப்படியே பாருங்க.
எலுமிச்சை மரம், ஒரு எலுமிச்சை இருக்குது. இது ஆட்டம் சீசன், இலை உதிர் காலம், எல்லா இலையும் கீழே கிடக்கு பாருங்க.
அதில் கூட இது வச்சுருக்கு, அதில் கூட கொஞ்சம் இது
இது நார்த்த மரம். I can see a நார்த்த மரம். I don't know whether you are able to see. அது இருக்குது பாருங்கள், ஒரு 4-5 தெரியுதா? அதான் இது டீக்கு.
தூக்கி
ஹியூஜ் அசட். எவ்வளோ இலையை ஷெட் பண்ணிருக்கு பாருங்க. It's autumn season here. ஆடாதொடை இலை.
desert lot of medicine effect.
இதுக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னா, ஆடுகள் வந்து எல்லா இலையும் சாப்பிட்டுடும், இந்த ஒன்றை மாத்திரம் தொடாது.
இது சாப்பிட
ஆடு தொடாத இலைங்கிறது பாடாதொடை இலைன்னு மாறிடுது. இது ரொம்ப ரொம்ப rare site. So it's a garbage dump. இது எருக்குழிம்பா.
கரெக்ட் கரெக்ட், கார்பேஜ் இருக்கு, கரெக்ட்
இந்த பயோ வேஸ்ட் மெட்டீரியல்லாம் அது உள்ளே போட்டு வச்சுட்டான்னாக்கா கம்போஸ்ட் ஆகி எருவாயிடும், ஃபெர்டிலைசராக.
அதே தான் அதே தான். அது அக்ரிகல்ச்சர் டயத்.
ஸோ பயோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அந்த காலத்துலேயும் இருந்திருக்கு நம்ம ஊர்லலாம். I think இந்த ஜென்ரேஷனில் 99% of your people would not have even seen this. இதான் எருக்குழி. வில்வ மரம் சிவனுக்கு உகந்தது. வில்வப்பழம், இது உள்ள பிஷின் மாதிரி இருக்குமா, அதை எடுத்து தலையில் தேய்ச்சிட்டு குளிப்பாளாம். இதுதான் வில்வப்பழம். ஹரிக்கேன் லேம்ப்பு, இதை கிளாஸை திறந்துட்டு உள்ளே ஒரு நாடாக இருக்கும், அதில் திரி ஏற்றி வச்சுடுறது. இந்த அடிபாகம்தான் எண்ணெய்க்கு ஸ்டோரேஜ். இந்த கிளாஸை போட்டுட்டேன்னா ஹரிக்கேனில் கூட அணையாது, அதனால தான் ஹரிக்கேன் லேம்ப்னு பேர். இது மேலே வந்து ஏர் அவுட்லெட்டு, ப்ரில்லியன்ட் டிசைன், கையில் தூக்கின்னு போகலாம். மண் அடுப்பு, அந்த காலத்தில் சமையல் பண்ணினது எல்லாமே இந்த மண் அடுப்பில் தான் உள்ளே விறக வச்சு பண்ணுவாள்.
இது ஆட்டுக்கல், ஆட்டுக்கல்லோட குழவி, அம்மி, அம்மியோட குழவி.
அம்மியோட
இது கிரைண்டர், இது க்ரஷர், கல்லோரல், கல் உரல். நடுவில் ஒரு பெக் இருக்குது பாருங்கள். இதில் ரெண்டு சர்க்குலர் கிரானைட் ஸ்டோன்ஸ் இருக்குது பாருங்க. பாட்டமில் இருக்கிறது ஃபிக்ஸ்டு, டாப்பில் இருக்கிறது நல்லா சுத்தம். சுற்றினா இது ரெண்டுக்கும் நடுவில் கிரைன் மாட்டின்ட்டு நல்லா பொடி பொடி ஆகிரும். பொடி பொடியாக ஆகி இந்த ரெண்டு ஸ்டோனுக்கு நடுவில் இருக்கிற கேப் வழியாக மாவு வெளியில் வந்து விழுந்துடும்.
அதான் கொஞ்சம் சின்ன
So this is a hand grinder. அந்த கல்லோரலோட மினி வெர்ஷன், கல்லோரலோட ஃபிக்ஸ்டு பார்ட்டு பாட்டம், நடுவில் ஒரு பெக் இருக்கும். இது பெக்கு, கிரெயின்ஸ் இதில் உட்காந்துக்கும். இப்போ இந்த ஸ்டோனை அதில் போடுறேன், அதில் போட்டுருக்கேன், போட்டாச்சு. இந்த பெக்கு இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் மூமெண்ட், இதுதான் கிரைண்டர், கல் உரல், கல்லோரல். இது இன்னொரு குதிரை, சின்ன குதிரை. இது சமயத்தில் இது புளியெல்லாம் வேற வச்சு இதை ஓட்டையை அடைப்பா. மகாலிங்க மாமாவோட அம்மா மிஸ்ஸஸ் ஞானாம்பாள், வயசு 99. சூப்பர் கம்ப்யூட்டர், என்ன மெமரி பாருங்க.
தெரியும்.
சாவித்திரியோட அக்கா பிச்சையே தெரியுமா?
பெருசாக தெரியும். இந்த தயாரிப்பு தான் இருக்கலாம்.
தாயாதியா?
மகுடு டாக்டர் அம்மா,
ஆமாம், அதான்
சூப்பர்.
சின்னவங்க அம்மா
பலார் பலார் நட்டிக்கிறா பாருங்க.
எல்லாம் இங்கே இருக்கும்.
என்ன மெமரி பாருங்க.
ம் ம்
Is 99. வெரி கிரேட், ரொம்ப கிரேட், ரொம்ப சூப்பர்.
ரொம்ப கிட்ட வருவோம். அப்போ பட்டு தான் இல்லாத அத்தை நாட்டு போகும்,
பட்டு வந்து இந்த அத்தை அத்தை நாட்டு பொண்ணு.
இல்லாத அத்தனை பேருக்கு அத்தை நாட்டு போகும்.
உங்க பெரியம்மா வந்து இந்த அத்தை அத்தை நாட்டு பொண்ணுங்கிறா.
ஆ ஆ கிட்டம்மா அத்தை.
கிட்ட மாத்த நாட்டு
இவர்
மூத்த பிச்சை, ரெண்டாவது சாவித்திரி, மூணாவது அங்கு எல்லாரும் தெரியும் எங்களுக்கு.
சூப்பர் கம்ப்யூட்டர் இது.
உங்க புக்கா எந்த ஊரு?
இதான் புக்காக தான் நினைக்கல.
இது புக்கா பிறந்தான்
பிறந்தான்
கோனே ராஜபுரம் அதான் சொல்கிறேன். எக்கே பாட்டில் எங்கள் பிறந்தவன் கோனே
கோனேராஜபுரமா.
ம்
ராஜபுரம்
உங்களுக்கு சிஸ்டர்லாம் இருக்காளா?
மாயரை வக்கீல் ராஜபுரம்
மாயோட வக்கீல் தெரியுமே. கிட்டு, ஓ கிட்டு, கிட்டு.
எல்லாரும் சித்தி வந்து அதான் என் தக்க முக்கா மாயரம் தான் ஒரே ஒரு தங்க தான்.
கிட்டு கிட்டு
அதுக்கு
அவைத் மாமிக்கு என்ன உறவு நீங்க?
அபயசாமி தம்பிக்கு இந்த அக்கையை கொடுத்துருந்தது
அவைத் மாமி தம்பிக்கு இவ தங்கைய கொடுத்துருக்கான்.
ஐயா அப்பாடா. ஆ
அவையத்தும் பொண்ணு தான் இவருக்கு சித்தி, எனக்கு சின்ன மாமியார்.
தெரியும் லலிதா. அப்புறம் இன்னொரு பேர் குட்டி
ஐயோ ஐயோ, என்ன மெமரியா, என்ன
எல்லாமே
நான் கொஞ்சம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட போகிறேன் இப்போ.
மெமரி. பொண்ணு எங்க இருக்கா?
பொழுப்பா மெட்ராஸ்லாம் இருக்கா. தேர்தலாக நான் கொடுத்தேன்.
சேதூர்ல கொடுத்துருக்காரு. உங்க அத்தை
எங்கள் அத்தையா? செல்லத்த அத்தை.
செல்லத்தத்தை.
செல்லம் செல்லம்
செல்ல அத்தை தெரியும், இவருக்கு அத்தை.
எனக்கு அத்தை
சாயலே தெரியுது.
சாயலே நீங்க அப்படிதான் இருக்கலாம்.
தாயலே தெரியுதுங்கிறா மாமி.
ஐயோ ரொம்ப சூப்பர்.
செல்லம் காட்சி வந்தால் இங்கே
ஐயோ, கண்ணெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதா?
இப்போ கண்ணாடி போட்டு தான் தெரியும்.
காது கேக்குறதா? காது கேட்கல.
காது சுமாராக போயிடுது.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. இது
பரது விசுவம் கிருஷ்ணமூர்த்தி கோபாலூர் 4 பிள்ளை.
பரது விஸ்வம் அம்மா 4 பிள்ளை கரெக்ட்.
ஐயோ, பின்றேளை பாட்டி, பின்னி எடுக்கிறேள்.
போட்டோ எடுத்து தாங்கலையேன்ட்டா.
அதான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்க. With this I am closing this part of video. Part 2 video முடிஞ்சு போயிடுச்சு. இதில் VISHNUPURAM AGRAHAARAM, அதோட ஒரு ரொம்ப பாரம்பரியமான ஒரு அக்ரஹாரத்து வீடு ரெண்டையும் பார்த்தோம். பார்ட் 3 கூடிய சீக்கிரத்தில் வரும். வெயிட் பண்ணுங்க தயவு செய்து.